அகத்திக்கீரை ரசம். அகத்திக்கீரை பொடி கீரையாக வாங்கி ஆஞ்சி வச்சுருக்குறோம். நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவி வச்சுருக்குறோம். இது அரிசி களைஞ்சி தண்ணி, ரெண்டாவது தண்ணி, அரிசி களைஞ்சி ரெண்டாவது தண்ணி. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், ஜீரகம், வரமிளகா, தேங்காய். போ இதை போடுறது எப்படின்னு காட்டுறேன். இதில் கழனி தண்ணியிலே கீரை போட்டுடணும். ம் வெங்காயத்தையும் அதிலே போட்டுடணும். சீரகம், தேங்காய் அரைச்சி கடைசியில் பா ஊற்றணும். இது வெந்த பின்னாடி. இந்த அகத்திக்கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லா கீரையில் உள்ளான சத்து இதில் பூரா இதில் ஒன்றுலேயே இருக்குது. அதனால் இதை நல்லா வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுடலாம், கல் உப்பு. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அகத்திக்கீரை கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க. இது கழனி தண்ணி நல்லா வெந்து ரெண்டு மூணு விசில் வச்சு வெந்த பின்னாடி அப்புறம் தேங்காய் ஊற்றிக்கலாம். காட்டுறேன் தேங்காய் ஊற்றும்போது. இது இப்படி வேகட்டும். விசில் வச்சு வெந்துருச்சு. இந்த பாரு, கழனி தண்ணி ஊற்றுறதுனால இதாக இருக்குது நல்லா. இனி தேங்காய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் சீரகம் போட்டு இறக்கிட வேண்டியது. நல்லா வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது இது. இந்த தேங்காய் ஊற்றலாம். தேங்காய் ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. சீரகம் போடணும். கையில் போட்டு நல்லா தேய்ச்சி போடணும். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனு. இதே எண்ணெய் தாளிப்பு கிளிப்பு எல்லாமே இதே. இப்படி சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இறக்கி இதே ரசம் இப்படி ஒரு நம்ம எப்போ ரசம் வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும் நல்லா இப்போ லைட்டாக பப்ளு வாசம் வந்ததும் இறக்கிடலாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்கள் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. கிழங்கு பொரியல், கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் வெங்காயம் சும்மா லைட்டாக வதக்கினா போதும்.
கிழங்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். கிழங்கு வரமிளகாத்தூள், வேறு எதுவும் தேவையில்லை. பெருங்காயம், உப்பு, அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டு தண்ணி விட்டு வேக விட்டு காரமாக நல்லா காரமாக சுருக்குன்னு இருக்கும்.